அருமையான தேவனுடைய ஜனமே, மீண்டும் உங்களோடு கூட கர்த்தருடைய வார்த்தையில் பகிர்ந்து கொள்வதிலே மிகுந்த மகிழ்ச்சி அடைகிறேன். ரெண்டு கொரிந்தியர் ஐந்தாவது அதிகாரம் எட்டாவது வசனத்தில் இப்படியாக பவுல் சொல்லுகிறான், நாம் தைரியமாகவே இருந்து இந்த தேகத்தை விட்டு குடிபோகவும் கர்த்தரிடத்தில் குடியிருக்கவும் அதிகமாய் விரும்புகிறோம். இந்த ரெண்டு கொரிந்தியர் எழுதின நிருபத்தை நீங்கள் வாசிக்கும் பொழுது அங்கே பவுல் தன்னுடைய வாழ்க்கையிலே தேவனுக்கு எவ்வளவு முக்கியத்துவம் கொடுத்து வாழ்ந்தார் என்பதை அந்த ரெண்டு கொரிந்தியர் அந்த நிருபத்தில் நாம் பார்க்க முடியும். அநேக லெட்டர்ஸ் பவுல் எழுதினாலும் இந்த ரெண்டு கொரிந்தியரை குறிப்பாக அவருக்கும் பிதாவுக்கும் உள்ள அந்த உறவு, தேவனுக்குள்ள உறவு, அவருடைய ஊழியத்தின் வாஞ்சைகள், அவருடைய எண்ணங்கள், அவருடைய காரியங்கள், எப்படிப்பட்ட ஒரு வாழ்க்கையை வாழ்ந்தார், எப்படிப்பட்ட ஒரு ஆவிக்குரிய ஜீவியத்தை அவர் ஜீவித்தார் என்பதை அந்த ரெண்டு கொரிந்தியர் நிருபத்தில் நாம் பார்க்க முடியும். ஒருவேளை ஆவிக்குரிய வாழ்க்கையில நீங்கள் தோய்ந்து போயோ, இல்லை என்றால் ஒரு ஒரு விக்டரியுள்ள வாழ்க்கை வாழ முடியாதபடி தவிக்கிற ஒரு பிள்ளையாக இருந்தால் கர்த்தர் உங்களை பார்த்து சொல்கிறார், இந்த ரெண்டு கொரிந்தியர் எழுதின நிருபத்தை நீங்கள் வாசிக்கும் பொழுது கர்த்தர் உங்களோடு கூட பேசுவார். ஒரு ஆவிக்குரிய ஜீவியத்தில் ஒரு புதிய உதவு, ஒரு புதிய உயிர்ச்சி, ஒரு புதிய எழுப்புதலை கர்த்தர் உங்களுடைய வாழ்க்கையிலே கொண்டு வர முடியும். ஏனென்றால் பவுல் அவர் அழகாக எழுதுகிறார் அவருடைய வாழ்க்கையிலே, நான் இந்த உலகத்திலே இருந்தாலும் இல்லாவிட்டாலும் தேவனுடைய சமூகத்தில் இருப்பதையே நான் நாடுகிறேன். வசனம் ஒன்பதாவது வசனம், ஐந்தாவது அதிகாரம் ஒன்பதாவது வசனத்தை வாசிக்க, அது நிமித்தமே நான் சரீரத்தில் குடியிருந்தாலும் குடியிராமல் போனாலும் தேவனுக்கு பிரியமானவர்களாக இருக்க நாடுகிறோம். இந்த உலகத்துல இருந்தாலும் சரி இல்லாவிட்டாலும் சரி, என்னுடைய வாஞ்சை, என்னுடைய நோக்கம், என்னுடைய திட்டம் எல்லாமே தேவனுக்கு பிரியமானவர்களாக இருக்க வேண்டும் என்றுமே நாடுகிறோம். We aim, we aim at the things. நாங்கள் இதற்காக ஓடுகிறோம், இதற்காகவே நாடுகிறோம், இதற்காகவே செய்கிறோம். இதற்காக தேவனுக்கு பிரியமுள்ள பிள்ளைகளாக, தேவனுக்கு பிரியமானவர்களாக இருக்க நாடுகிறோம். அருமையான தேவனுடைய ஜனம், இந்த காலத்து கட்டத்தில் எவ்வளவோ காரியங்கள் நம்மளை நோக்கி வந்து கொண்டிருக்கிறது. எவ்வளோ காரியத்துக்கு நாம் பிரியமாய் இருக்கிற அந்த உலகத்தின் உலகத்துடைய காரியங்கள், உலகத்துடைய ஆசா பாசங்கள், உலகத்தினுடைய நோக்கங்கள், உலகத்தினுடைய திட்டங்கள், எவ்வளோ காரியத்துக்கு நாம் பிரியமாய் இருக்கிறோம். நம்முடைய நோக்கம் எப்படிப்பட்ட நோக்கமாக இருக்கும் என்பதை இந்த நேரத்தில் கூட நான் உங்களோடு கூட பகிர்ந்து கொள்ள விரும்புகிறேன். எப்படிப்பட்ட நோக்கம் ஒத்தை வைத்து நீங்கள் ஓடுகிறீர்கள்? உங்களுடைய வாழ்க்கையின் நோக்கம் என்ன?
உங்களுடைய வாழ்க்கையின் திட்டம் என்ன? எதற்காக கர்த்தர் உங்களை நியமித்திருக்கிறார்? எதற்காக கர்த்தர் உங்களை முன்குறித்திருக்கிறார்? எதற்காக கர்த்தர் உங்களை அழைத்திருக்கிறார்? எதற்காக உங்களை கர்த்தர் பிரித்தெடுத்திருக்கிறார்? எதற்காக கர்த்தர் உங்களை மற்ற புறஜாதிகளத்தை தனியாக பிரித்தெடுத்து அவருடைய கிருபையினால் ஆசீர்வாதத்தை நிறைத்து உங்களை வழிநடத்துகிறார் என்பதை நாம் ஒரு நேரம் சற்று யோசித்து பார்க்க வேண்டும். எதற்காக? உலக பின்பதாக ஓடி ஒரு டைகாட்டமி லைஃபாக வாழ்வதற்காக அல்ல, தேவன் மேல பிரியமுள்ள பிள்ளைகளாக இருக்க வேண்டும் என்பதற்காகவே, அவன் மேல் உள்ள அந்த வாஞ்சையிலே வளருவதற்காகவே கர்த்தர் உங்களை என்னையும் தெரிந்து வைத்திருக்கிறார். யோவான் சுவிசேஷம் எட்டாவது அதிகாரம் இருபத்தி ஒன்பதாவது வசனத்தை வாசிக்கும் பொழுது, என்னை அனுப்பினவர் என்னோடு கூட இருக்கிறார், பிதாவுக்கு பிரியமானவர் நான் எப்பொழுதும் செய்கிறபடியால் அவர் என்னை தனியாய் இருக்க விடவில்லை. தேவனாகிய ஆண்டவராக இயேசு கிறிஸ்து அவருக்கு எல்லாம் செய்யறதுக்கு முடியும், அவரால் செய்ய முடியும், அவரால் அவருடைய தனிப்பட்ட வாழ்க்கை வாழ முடியும். வேதாகமத்தில் வாசிக்கும் பொழுது எபிரேயர் நிருபத்தில் வாசிக்கும், he suffered. குறிப்பாக ஒன்னு பேதுரு நீங்க பார்க்கும்போது he suffered, he suffered, he suffered. நமக்காக என்ன பண்ணா? சஃபர் என்று சொல்லும் பொழுது முழுவதுமாக தேவனுடைய சித்தத்திற்காகவே தன்னைத்தானே முழுவதும் ஒப்பு கொடுக்கப்பட்ட ஒரு வாழ்க்கை, தேவனுக்கு பிரியமானவைகளை செய்கின்ற தன்னை முழுவதுமாக அர்ப்பணிக்கப்பட்ட ஒரு வாழ்க்கை. He can do anything. அவரால் எந்த காரியம் செய்ய முடியும். அவருக்கு தனிப்பட்ட காரியங்கள், தனிப்பட்ட யோசனைகள், தனிப்பட்ட விருப்பங்கள் இருந்தாலும் எல்லாவற்றையும் வேண்டாம் என்று ஒதுக்கி வைத்துவிட்டு பிதாவுக்கு பிரியமானவைகளை செய்கிறபடியாகவே ஒவ்வொரு நாளும் வாழ்ந்து வந்தார். அருமையான தேவனுடைய ஜனமே, எப்படிப்பட்ட வாழ்க்கை நாம் வாழ்ந்து கொண்டிருக்கிறோம்? நம்முடைய வாழ்க்கை தேவனுக்கு பிரியமான ஒரு ஒரு வாழ்க்கையா இருக்கிறதா? இல்லை என்றால் நான் எனக்கு எது பிரியமோ அதை மட்டும்தான் நான் செய்வேன். எனக்கு பிரியமுள்ள வாழ்க்கை நான் வாழ்கிறேனா? எனக்கு பிரியமுள்ள ஒரு வாழ்க்கை என்று சொல்லும் பொழுது என்னுடைய சிந்தனை, என்னுடைய கண்கள், என்னுடைய வாய், என்னுடைய கால்கள், இது எல்லாமே எதை நோக்கி ஓடுகின்றது? என்னுடைய மாம்சத்தின் இச்சைகள், மாம்சத்தின் காரியங்கள், உலகத்தின் ஆசாபாசங்கள், உலகத்தினுடைய காரியங்கள், இவைகளை நோக்கி நாம் செல்லும் பொழுது ஒரு ரெண்டு வாழ்க்கை, ரெண்டு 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 வாழ்க்கை. ஒரு வாழ்க்கை சில நாட்கள் தேவனுக்காக வாழ்வது, சில நாட்கள் எனக்காக வாழ்வது, சில நாள் தேவனுக்காக ஊழியம் செய்வது, சில நாள் எனக்காக ஊழியம் செய்வது, சில நாள் மற்றவர்களுக்காக எனக்கு காரியத்தை செய்வது, சில நாள் மாம்சத்திற்காக. ஒரு ரெண்டு வாழ்க்கை வாழாதபடி முழுவதுமாக தேவன் அதை தான் எதிர்பார்க்கிறார். எதிர்பார்ப்பை நாம் அறிந்து கொள்ள வேண்டும். ஒரு தேவ மனிதன், ஒரு தேவ மனுஷி, கர்த்தர் என்னிடத்திலிருந்து எதை எதிர்பார்க்கிறார் என்பதை அறிந்து கொள்ள வேண்டும்.
கர்த்தர் உங்களிடத்திலிருந்து ஊழியத்தையோ அடுத்த ஒரு சர்மனை கொடுப்பதற்காக கர்த்தர் உங்களை அழைக்கவில்லை. கர்த்தர் உங்களை அழைத்தது பெரிதான நோக்கம். நீங்கள் பழைய ஏற்பாட்டை வாசிக்கும் பொழுது, எரேமியா தீர்க்கதரிசன புஸ்தகத்தை வாசிக்கும் பொழுது, நான் உங்களுடைய தேவனாக இருப்பேன், நீங்கள் என்னுடைய பிள்ளைகளாக இருப்பீர்கள். அடிக்கடி இந்த வசனத்தை வாசிக்க பார்க்க முடியும். ஏசாயா தீர்க்க தரிசன புஸ்தகத்திலே பழைய ஏற்பாட்டு இந்த இந்த வார்த்தை, you shall be my sons and daughter and I will be your God. நீ என்னுடைய பிள்ளைகளாக இருப்பேன், நான் உன்னுடைய தேவனாக இருப்பேன். அதை தான் தேவன் விரும்புகிறார். நீங்கள் எனக்கு பிரியமான பிள்ளைகளாக இருக்க வேண்டும் என்று, எனக்கு பிரியமானதை செய்ய வேண்டும் என்று. அதற்கப்புறம் தான் ஊழியங்கள், மெசேஜ் கொடுப்பது, பிரசங்கிப்பது, கர்த்தருக்கென்று காரியத்தில் ஈடுபடுவது. முதலாவது தேவனுக்கு பிரியமுள்ள ஒரு வாழ்க்கை வாழ வேண்டும். அதுதான் தேவன் நம்மிடத்தில் எதிர்பார்க்கிறார். இயேசு செய்த ஒரு பெரிய காரியம் என்னவென்றால், அவர் தேவனுக்கு பிதாவுக்கு பிரியமானதை செய்கிறபடி ஒவ்வொரு நாளும் வாழ்ந்தார். ஒரு வசனம் அழகாக போட்டிருக்கிறது. யோவான் சுவிசேஷம் ஐந்தாவது அதிகாரம் முப்பதாவது வசனத்தை வாசிக்கும் பொழுது, நான் என் சுயமாய் ஒன்றும் செய்கிறதில்லை. யார் சொல்கிறார்? ஆண்டவராய் இயேசு கிறிஸ்து சொல்கிறார், நான் என் சுயமாய் ஒன்றும் செய்கிறதில்லை. அருமையான தேவனுடைய பிள்ளைகளே, எவ்வளவு நாட்கள் தான் நாம் நம்முடைய சுயத்துக்காக வாழ்வது? எவ்வளவு நாட்கள் தான் என்னுடைய சுய காரியத்துக்காக, சுய பலத்துக்காக, சுய காரியத்துக்காக நான் எவ்வளவு நாள் தான் வாழ்வேன் என்பதை நீங்கள் இன்று நிதானித்து அறிந்து தேவனுக்காக வாழ்கின்ற ஒரு பிரியமுள்ள வாழ்க்கை வாழ இன்று நீங்கள் உங்களை அர்ப்பணியுங்கள். ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்து, நான் சுயமாய் ஒன்றும் செய்வதில்லை. என்னுடைய சுயத்தின்படியோ என்னுடைய சுய ஞானத்தின்படியோ எதுவுமே நான் செய்கிற முடியாது. என்னுடைய மாம்சத்திற்கேற்ற சிந்தனையோ என்னுடைய அந்த மாதிரி கால் ஒரு ஒரு நாளும் நான் செய்கிறதே இல்லை. நான் கேட்கிறபடியே நியாயந்திருக்கிறேன். சித்தமானதை நான் தேட, எனக்கு என், என், என் சித்தமானதை நான் தேடாமல், நான் சுயமாய் ஒன்றும் செய்கிறதில்லை. என் சித்தமானதை நான் தேடாமல் என்னை அனுப்பின பிதாவின் சித்தமானதை நான் தேடுகிறபடியால். சி, ஆண்டவராய் இயேசு கிறிஸ்து கடவுள். ஆனா there is a mutual relationship within the father and son. பிதாவுக்கும் அவருடைய மகனாய் இயேசு கிறிஸ்துவுக்கும் ஒரு ஒரு பெரிய அளவிலான ஒரு அண்டர்ஸ்டாண்டிங், ஒரு லவ்விங் ரிலேஷன்ஷிப் இருந்தது. அதுதான் தேவன் உங்களிடத்திலிருந்து எதிர்பார்க்கிறார். உங்களிடத்திலிருந்து எதிர்பார்ப்பது என்ன? தேவனுக்கு பிரியமுள்ள ஒரு வாழ்க்கை, அவரோடு கூட இருக்கின்ற ஒரு வாழ்க்கை, அவரோடு கூட ஒட்டி சேர்கின்ற ஒரு வாழ்க்கை, அவரோடு கூட நேரத்தை செலவிடுகின்ற ஒரு வாழ்க்கை, அவருக்கு பிரியமானதே செய்கின்ற ஒரு வாழ்க்கை. நான் சுயமாய் ஒன்றும் செய்கிறதில்லை, எனக்கு சித்தமானதை நான் தேடாதபடி.
யோவான் சுவிசேஷம் நான்காவது அதிகாரத்தில் அந்த சமாரிட்டன் அந்த பெண்ணோடு கூட தேவன் பேசிக்கொண்டிருக்கும் சொல்கிறார், என்னுடைய சித்தம் என் பிதாவை அனுப்பினுடைய அதை செய்வதே எனக்கு போஜனமாக இருக்கிறது. My food is to do the will of him who sent me. அவருடைய வேலையை செய்வதே எனக்கு, அதுதான் எனக்கு போஜனமாக இருக்கிறது. அதையே ஒவ்வொரு நாளும் நினைத்து தேவனுக்கு பிரியமானதை செய்கிறபடியா, தேவனுடைய சித்தத்தை செய்கிறபடியால் அதுவே ஒவ்வொரு நாளும். அதற்காக தான் அடிக்கடி லூக்கா சுவிசேஷத்திலும் சரி, மற்ற சுவிசேஷ புத்தகத்திலும் சரி நீங்கள் பார்க்க முடியும், அடிக்கடி தனியாக சென்று ஜெபிக்கின்ற தேவனோடு கூட பிதாவோடு கூட அதிகமாக நேரத்தை செலவிடுகின்ற ஒரு மகனாக நம்முடைய ஆண்டவராக இயேசு கிறிஸ்து காணப்பட்டார். இதுதான் தேவனுக்கு பிரியமுள்ள ஒரு வாழ்க்கை. அவருடைய சன்னிதானத்தை தேடுறது, அவருடைய சன்னிதானத்தில் தேடி அங்கே சென்று அவரிடத்தில் ஆலோசனை கேட்டு பனிரெண்டு சீசர்களை தெரிந்து கொள்வதற்காக ரா முழுவதும் பிதாவினோடு கூட உட்கார்ந்து பேசி கலந்து ஆலோசித்து அந்த காலை வேளையிலே பனிரெண்டு சீசர்களை தனக்காக தெரிந்து கொண்டார். அவரை நோக்கி அநேக ஜனங்கள் வந்தாலும் பிதாவுக்கும் அவருக்கும் உள்ள ஒரு உரையாடல், அந்த ஒரு ரிலேஷன்ஷிப்பின் மூலமாக தான் பனிரெண்டு சீசர்களை ஆண்டவராக இயேசு தெரிந்து கொண்டார். ஒரு நாளும் தமக்கு சித்தமானதை தேடாமல், ஒரு நாளும் அவருக்கு சுயமாய் ஒன்றும் செய்யாதபடி ஒவ்வொரு நாளும் பிதாவுக்கு பிரியமானதை செய்தார். பவுல் அப்படிதான் சொல்கிறார். பவுல் தானே சொல்கிறார், நாங்கள் அவருக்கு பிரியமானவர்களாய் இருக்கவே நாடுகிறோம், அவருக்கு பிரியமானதை செய்கிறதை நாங்கள் நாடுகிறோம். They are aiming at, அதை நாடுகிறார்கள். இன்றைக்கு அப்படிப்பட்ட ஒரு நாட்டம், அப்படிப்பட்ட ஒரு குறிக்கோள், அப்படிப்பட்ட ஒரு எண்ணம், அப்படிப்பட்ட ஒரு காரியம் உங்களுக்குள்ள வர வேண்டும். அதுதான் தேவன் எதிர்பார்க்கிற ஒரு காரியம். இந்த மகள், இந்த மகன் எனக்கு பிரியமுள்ள ஒரு வாழ்க்கை வாழ்வான். அருமையான ஜனமே, ஒருவேளை உங்களுடைய வாழ்க்கையை நீங்கள் சீர்தூக்கி பார்க்கவில்லை என்றால் இப்பொழுது உங்களுடைய வாழ்க்கையை சீர்தூக்கி பாருங்கள். எப்படிப்பட்ட ஒரு வாழ்க்கை நான் வாழ்கிறேன்? நான் வாழ்கின்ற வாழ்க்கை தேவனுக்கு பிரியமான உள்ள வாழ்க்கையா? அவருடைய சித்தத்தை தேடுகின்ற ஒரு வாழ்க்கையா? அவரை நோக்கி ஓடுகின்ற ஒரு வாழ்க்கை என்பதை நீங்கள் உங்களை உங்களை சீர்தூக்கி பார்க்கும் பொழுது கர்த்தர் உங்களை காரியத்தை கொண்டு செய்வார். நான் சுயமாய் ஒன்று செய்வதில்லை. இன்றைக்கு அநேக நாட்கள் அநேக தேவனுடைய பிள்ளைகளை அந்த சுயம் சாக வேண்டும். சுயம் சாகவில்லை என்றால் தேவன் நான் ஒரு நாள் உங்களிடத்திலே அவருடைய கிரியைகளை ஈடுபட முடியாது.
சுயம் சாக வேண்டும், நம்முடைய சுயம் சாக வேண்டும். அதனால்தான் அநேக ஜனங்கள் தேவனை நோக்கி அவரை பின்தொடர்ந்து வரும்பொழுது அவர்களை பார்த்து சொல்கிறார் லூக்கா சுவிசேஷ பதினாலாவது அதிகாரத்திலே, ஒருவன் என்னை பின்னோக்கி வர விரும்பினால் தன்னைத்தானே வெறுத்து சிலுவையை சுமந்து ஒவ்வொரு நாளும் என்னை பின்பற்ற கடவன். அந்த சுயமாகிய அந்த நம்மை சாகடித்து சிலுவையை ஒவ்வொரு நாளும் சுமப்பது என்பது நம்முடைய சுயம் சாக வேண்டும். நம்முடைய சுய ஞானம், சுய காரியங்கள், நம்முடைய மாம்சத்தின் இச்சைகள், நம்முடைய மாம்சத்தின் காரியங்கள் எல்லாம் சாக வேண்டும். அப்படி சாகும் பொழுதுதான் தேவனுக்காக பிரியமுள்ள ஒரு வாழ்க்கை வாழ வேண்டும், வாழ முடியும். இல்லை என்றால் நம் வாழ்க்கை நம்முடைய சுயாதீனம் மூலமாக ஒவ்வொரு நாளும் செய்து கொண்டிருக்கிறோம். ஒரு மனிதன் வந்து ஆண்டவரிடத்துல கேட்கிற, ஆண்டவரே இருக்கிறதுல எது ஒரு பெரிய கட்டளை என்று கேட்கும் பொழுது, உன் தேவனாய் கர்த்தரை முழு இருதயத்தோடும் முழு ஆத்துமோடும் முழு பலத்தோடும் முழு முழு முழுசா முழுசா முழு ஆத்மாவோடும் முழு பலத்தோடும் முழு எல்லாவற்றையோடும் கூட நீ அன்பு கூருவாயாக, பிரியமாய் இருப்பாயாக, முழு பலத்தோடு கூட, முழு ஆத்மாவோடு, முழு சிந்தியோடு கூட. இதுதான் ஏன் தேவன் இப்படிப்பட்ட ஒரு காரியத்தை நம்மிடத்திலிருந்து எதிர்பார்க்கிறார். இந்த உலகத்தில் நீங்கள் வாழ்கிறீர்கள், எத்தனையோ காரியத்தை செய்கிறீர்கள், எத்தனையோ காரியத்துக்காக நேரத்தை செலவிடுகிறீர்கள், எத்தனையோ காரியத்துக்காக ஓடிக்கொண்டிருக்கிறார்கள். திடீரென்று தேவன் உங்களை பார்த்து நீ எனக்கு பிரியமான பிள்ளையாக வாழ வேண்டும் என்று சொல்லும் பொழுது நீங்கள் ஒரு தடவை உங்களோட வாழ்க்கை சீர்தூக்கி பாருங்க. என்ன என்னுடைய வாழ்க்கையில நடந்து கொண்டிருக்கிறேன், எப்படிப்பட்ட ஒரு வாழ்க்கை வாழ்கிறேன், ஏன் தேவன் இந்த காரியத்தை என்னிடத்திலிருந்து எதிர்பார்க்கிறார்? Why? Why he wants me to live like that? எதற்கு கர்த்தர் என்னிடத்திலிருந்து இப்படிப்பட்ட ஒரு வாழ்க்கையை எதிர்பார்க்கிறார்? ஏனென்றால் நீங்களும் நானும் அவருடைய அந்த இமேஜ் ஆஃப் காட், அவரை போலவே கர்த்தர் நம்மளை சிருஷ்டித்திருக்கார். அவரை போலவே நீங்களும் நானும் உருவாக்கப்பட்டது அவரை போல, அவரை போல தேவன் நமக்கு அவருடைய ஆவியை கொடுத்திருக்கிறார். அந்த ஆவி தேவனுடைய ஆவி. ஒரு மனிதன் அந்த ஆவி அவனை விட்டு போகும் பொழுது அவன் இறந்த பிணமாக காணப்படுகிறான். அவனுடைய கண் இருக்கும், மூக்கு இருக்கும், வாய் இருக்கும், கை இருக்கும், கால் இருக்கும், அவனுடைய பாடி இருக்கும். ஆனால் சம்திங் is missing. நீங்கள் தேவனை போலவே கர்த்தர் நம்மளை சிருஷ்டித்திருக்கிறார். உங்களையும் என்னையும் தேவனை போல, அவரை போல அவருடைய ஆவியை உங்களுக்குள்ள வைத்திருக்கிறார். அதனால தான் வாழ்ந்து கொண்டிருக்கிறோம். நீங்க ஜெனிசிஸ்லாம் வாசிக்கும் பொழுது, அந்த ஆதி ஆதி அந்த சாப்டர்ஸ்லாம் வாசிக்கும் போது, அந்த தேவனுடைய ஆவிதான் அநேக பிள்ளைகளை வாழ வைத்தது.
தேவனுடைய ஆவி உங்களுக்குள்ளே இல்லை என்றால் நீங்கள் வாழ முடியாது. இந்த ஆவியானவர் உங்களுக்குள்ளே இருக்கிறார். அதுதான் உயிர் உயிர் கொடுக்குது, உயிர்ப்பிக்கிறது. தேவ ஆவியானது உங்களுடைய வாழ்க்கையை உயிர்ப்பிக்கிறது. அப்புறம் ஒவ்வொரு நாளும் தேவனுக்காக சிருஷ்டிக்கப்பட்ட நீங்கள், அவரை போலவே சிருஷ்டிக்கப்பட்ட நீங்கள், அவர் உங்களை சிருஷ்டித்தார், அவரை போல உங்களை சிருஷ்டித்தார். அவர் உங்களிடத்திலிருந்து எதிர்பார்ப்பது நீங்கள் அவருக்கு பிரியமான பிள்ளைகளாக வாழ வேண்டும். இதில் என்ன தவறு இருக்கிறது? தேவன் உங்களிடத்திலிருந்து இப்படிப்பட்ட எதிர்பார்ப்பை கர்த்தர் எதிர்பார்ப்பது. இஸ்ரவேல் ஜனங்களை பார்த்து அடிக்கடி சொல்கின்ற ஒரு வாழ்க்கை, நீங்கள் என்னுடைய பிள்ளைங்கள், நான் உங்களை தேர்ந்தெடுத்திருக்கிறேன், உங்களை கொண்டு கடை அநேக காரியங்களை செய்யப்படுகிறேன், நீங்கள் என்னுடைய பிள்ளைகள். எரேமியா தீர்க்கதரிசனம் அடிக்கடி இந்த வார்த்தையை நான் பார்க்கணும். You shall be my people and I will be your God. நான் உங்களுக்கு தேவனாயிருப்பேன், நீங்கள் எனக்கு பிள்ளைகளாயிருப்பீங்க, நீங்கள் என்னுடைய பிள்ளைங்கள். அப்படிப்பட்ட ஒரு உரிமையை தேவன் நம்மிடத்துல வைக்கும் பொழுது கர்த்தர் நம்மிடத்திலிருந்து எதிர்பார்ப்பது ஒன்றே ஒன்றுதான், அவருக்கு பிரியமான ஒரு வாழ்க்கை. அவருக்கு பிரியமுள்ள ஒரு வாழ்க்கை நாம் அவருக்காக வாழும் பொழுது கர்த்தர் நம்மளை ஆசீர்வதிக்க இருக்கிறார். அருமையான தேவனுடைய ஜனமே, இன்றைய நாட்களில் அநேக காரியங்கள் நம்முடைய நம்முடைய மாம்சத்திற்கு பிரியமான உள்ள வாழ்க்கை வாழ உதவுகிறது. அப்படிதானே? அநேக காரியங்கள் இருக்கிறது இந்த உலகத்துல. நேரம் போறதே தெரிய மாட்டேங்குது.